Taste Daily. Taste the Daily.
Dharmapuri மாவட்டம் பெண்ணாகரம் அருகே கூடுதல் பேருந்து இயக்கக்கோரி மாணவர்கள் அரசு பேருந்தை சிறைப்பிடித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். பெண்ணாகரம் அருகே உள்ள மருக்காரம்பட்டி, ஜெல்மாரம்பட்டி உள்ளிட்ட மலை கிராமங்களிலிருந்து 100க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பி அக்ரஹாரம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் படித்து வருகின்றனர். இந்த நிலையில் காலையில் 8 மணிக்கு பிறகு பேருந்து வருவதால் பள்ளிக்கு தாமதமாக செல்வதாகவும், இரவில் 8 மணி அளவில் பேருந்து வருவதால் மாணவிகள் வீடு திரும்ப மிக தாமதமாகி பெண் பிள்ளைகளுக்கு பாதுகாப்பற்ற சூழல் நிலவுவதாகவும் குற்றம் சாட்டுகின்றனர். இது தொடர்பாக பலமுறை புகார் அளித்தும் மக்கள் விரோத ஸ்டாலின் அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்காத நிலையில் கூடுதலாக பேருந்தை இயக்கவும் பள்ளி நேரத்திற்கேற்றாற்போல் பேருந்தை இயக்கவும் வலியுறுத்தி மாணவிகளும் பொதுமக்களும் சேர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
காலையில் வந்து எங்கள் ஊருக்கு வந்து பஸ்ஸு 7:30க்கு வரணும். அப்போ தான் நாங்கள் போய் 8:30க்கு சேர முடியும். சாயந்தரம் வந்து ஒரு 4:30 டு 5 மணிக்கு வந்தால் தான் நாங்கள் வந்து ஒரு 5:30 டு 6க்காவது வந்து எங்கள் ஊருக்கு சேர முடியும். அதனால சீக்கிரம் பஸ் வரணும்.
பாதுகாப்பு இல்லை. ஒவ்வொரு பிள்ளைங்களும் இறங்கி எல்லாம் பசங்க இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் ரொம்ப சூழ்நிலை மாற்றமாக போகுது. இது வந்து நாங்கள் ஒவ்வொரு முறையும் நாங்கள் போய் கேட்டு தான் பார்த்தோங்க. டிப்பாவில் கேட்டோங்க, கலெக்டர் ஆஃபீஸ் பண்ணாங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து சரியான முறையில் எங்களுக்கு பஸ் விடணும். எங்களுக்கு தனியாக ஒரு பஸ் அனுப்பிடுங்க. 5:30 மணிக்கு 5 மணிக்கு அகராறு பி அகராரம் எடுத்து 3/4 மணி நேரத்துக்கு வந்துடும்.
சென்னை வள்ளுவர் கோட்டம் பகுதியில் சாலைகள் குண்டும் குழியுமாகவும் கழிவுகள் தேங்கியும் இருப்பதால் பொதுமக்கள், வாகன ஓட்டிகள் கடும் சிரமத்திற்குள்ளாகின்றனர். வள்ளுவர் கோட்டம் பிரகாசம் சாலையில் மூட்டை மூட்டையாக கொட்டப்பட்டுள்ள கட்டிட கழிவுகளால் மழை நேரங்களில் சாலைகள் சேறும் சகதியுமாகி விபத்துகள் ஏற்படும் அபாயம் உள்ளதோடு இந்த கழிவுகளால் மழைநீர் வடிகால் கால்வாயில் அடைப்பு ஏற்படும் அபாயமும் உள்ளதாக மக்கள் தெரிவிக்கின்றனர். கடந்த 2 மாதங்களாக மழைநீர் வடிகால் பணிகளுக்காக சாலைகள் தோண்டப்பட்டுள்ளதால் போக்குவரத்து நெரிசல் ஏற்படுவதாக அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். வள்ளுவர் சிலைக்கு கண்ணாடி பாலம் அமைக்கும் விளம்பர மாடல் அரசு வள்ளுவர் கோட்டம் பகுதியில் முறையான சாலையை அமைக்க வேண்டும் என பொதுமக்கள் வலியுறுத்துகின்றனர்.
ஸ்கூல் போகிறது, ட்ராவல் பண்ணுறது கஷ்டம். நாங்கள் ஈவினிங்கில் அப்படியே வாக் பண்ணி வள்ளுவர் கோட்டம் மட்டும் போவோம். இந்த ஜிஎன் செட்டி ரோட்டில் வந்து அந்த பக்கம் இருக்கிற இதுக்கு போவோம். நிறைய போக்குவரத்து இடைஞ்சல் நிறைய வந்திருக்கு. அதுவும் இல்லாத என்னென்னா இந்த பள்ளத்தில் வந்து இப்போ 3 நாளாக ஸ்டாக்னேட்டட் சூவர் வாட்டர் வேறு நின்றுட்டு அது வந்து என்னென்னா ஒரே ஓடர், பயங்கர ஸ்மெல் வருது.
பார்த்தீங்கன்னாக்கா இப்போ மழை நீருக்கோசரம் ரோடு நோண்டிக்கிறாங்க. அது இருக்கிற ஏற்கனவே இருந்த மூட்டை மூட்டையாக இருக்கிற அந்த குப்பைலாம் வந்து மழை பெய்ஞ்சதுனால கரைஞ்சி மறுபடியும் அந்த இதுக்குள்ளே போகுது. அதெல்லாம் கொஞ்சம் வெளியில் வேறு எங்கன்னா எடுத்துன்னு போய் கொட்டினா நல்லாயிருக்கும்.